இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு ஒரு முக்கியமான பதிவுங்க. காவல்துறை அறிவிப்பு. இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை தனியாக இருக்கும் எந்த பெண்ணும் வீட்டுக்கு செல்ல வாகனம் கிடைக்காமல் போனால் காவல்துறை உதவி எண்களை அணுகலாம். 1091 மற்றும் 7837018555 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு வாகனம் கோரலாம் என்று இலவச பயண திட்டத்தை காவல்துறை தொடங்கியுள்ளது. அவர்கள் 24 மணி நேரமும் வேலை செய்வார்கள். கட்டுப்பாட்டு அறை வாகனம் அல்லது அருகிலுள்ள பிசிர் வாகனம் மற்றும் ஷோ வாகனம் ஆகியவை பாதுகாப்பாக அவள் இலக்குக்கு கொண்டு செல்லும். இது இலவசமாக செய்யப்படும். உங்கள் மனைவி, மகள்கள், சகோதரிகள், தாய்மார்கள், நண்பர்கள் என அனைத்து பெண்களுக்கும் இந்த எண்ணை தெரியப்படுத்துங்கள். மறக்காமல் இந்த நம்பரை உங்களுடைய மொபைலில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்து ஆண்களும் உங்களுக்கு தெரிந்த அனைத்து பெண்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். அவசர காலங்களில் பெண்கள் வெற்று செய்தி அல்லது தவறவிட்ட அழைப்பை அனுப்பலாம். இதன் மூலம் போலீசார் உங்கள் இருப்பிடத்தை கண்டுபிடித்து உங்களுக்கு உதவ முடியும். இந்தியா முழுவதும் இந்த செயல் பொருந்தும். இந்த தகவல் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.